பெருமாயி சிறுகதை. எழுதியது மதுரை ஓ முருகன். தாம் பேரம்பேத்திகளை முத முறையாக சொந்த ஊருக்கு கூட்டி வந்திருக்காரு முத்துராஜ். யார்ப்பா அது? ஓம் பேரம்பேத்திகளா? நல்லா இருக்கியாப்பா? முத்துராசுக்கிட்ட பக்கத்து வீட்டு பொண்ணையா கேட்க, ஆமாம் சித்தப்பாய் சொல்லிட்டு இருக்கும்போதே காரில் இருந்த பைகளை எடுத்துக்கிட்டு பூட்டி இருந்த வீட்டை திறந்து உள்ளே போனாங்க. வீட்டுக்குள்ளே போன மூத்த புள்ள பவானி சுவத்தில் மாட்டியிருந்த ஒத்தொத்த போட்டாவையும் உத்து உத்து பார்த்துட்டு இருந்தா. தாத்தா தாத்தா, இந்த போட்டோவில் இருக்கிறது யாரு? பெருசாக சுவத்தில் மாட்டியிருந்த கருப்பு வெள்ளை போட்டோவை பார்த்து பேத்தி கேட்டதும் செத்தவிடம் ஒன்றுமே பேசாமல் இருந்துட்டார். ஏன் தாத்தா முகமெல்லாம் கோரமாக இருக்குது, யார் இவங்க? சிவீர்னு அம்புட்டு அழகாக இருந்த தான் தாயோட முகம் கோரமானதை நினச்சி கண்கலங்கிய முத்துராசு, இது என்னை பெத்த ஆத்தாமா, உங்கள் அப்பனுக்கு அப்பத்தா, உங்கள் பாட்டிமான்னு சொல்லும்போதே பொல பொலன்னு கண்ணில் தண்ணி வந்துருச்சு. பெருமாய் கந்தராசுக்கு வாக்கப்பட்டு வந்த நேரம் வச்ச வெள்ளாம வீண் போகலை. போட்டதெல்லாம் பொண்ணாக விளைஞ்சிச்சு. கல்யாணமான 6 வருஷத்துக்குள்ள வரிசையாக 3 பிள்ளைக, 4வது ஆம்பளை பிள்ளை பிறந்து முழுசாக 3 நாள் கூட ஆகலை. கந்தராசுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். உனக்கு என்னப்பா கவலை, வரிசையாக ஆம்பளை பிள்ளையாக வச்சிருக்க, அக்கம் பக்கத்தாளுக பெருமையாக சொல்லுவாங்க. அம்மாவாசை அன்னைக்கு ராத்திரி கள்ளக்காட்டில் தண்ணி பாய்ச்ச போன கந்தராசு காட்டிலேயே செத்து கிடந்தார். விரியம்பாம்பு கடிச்சு பிடிச்சான். ஒன்று மண்ணும் காணமுன்ன இப்படி படக்குண்டு கந்தராசு செத்தது பெருமாய்க்கு இடி விழுந்தா மாதிரி இருந்துச்சு. என்ன செய்யறதுன்னே தெரியல. சுவத்தில் முட்டி மோதி அழுகிறா. அழுகாதத்தை, பச்சை பிள்ளைக்காரி இப்படி அழுதா ஒன்று எனக்கு ஒன்று ஆகி போகாதா, அழுகாத ஆறுதல் சொன்ன ராமாயி கையோடு கொண்டுக்க அந்த புளிச்ச தண்ணியை கொடுத்து குடிக்க சொன்னான். அம்புட்டு எழுரோடு இருக்கும்போது கொஞ்சம் நெஞ்சம் இடைஞ்சலா பண்ணாங்க. அந்த மனுஷன் இல்லாமல் என் புள்ளைய என்ன எப்படி பொழைக்க விட போகிறாங்களோ சொல்லி சொல்லி அழுதா. யாத்தே, அப்பனை முழுங்கிட்டு தான் பிறப்பேன்னு வர வாங்கி வந்திருக்கும் போல வரக்காலம் பிடிச்சதுங்க. பிறந்த 3ஆம் நாளே பெத்தவதாலியை அறுத்து பிடிச்சே நெஞ்சில் அடிச்சுக்கிட்டே செவந்தம்மா வீதியில் சத்தமாக சொல்லிட்டு போறா. துணியில் விரித்து படுக்க போட்டிருந்த குழந்தைய பார்த்தா பெருமாய். ஒன்றும் தெரியாத அந்த பச்சை குழந்தை விட்டத்தை பார்த்து கையக்காலை உதறிக்கிட்டு இருக்கு. விதி முடிஞ்சு போச்சு, அதான் விரியம்பாம்பு கிடச்சிருச்சு, இனிமேல் நடக்க வேண்டியதை பாருமா. மொக்க காலை தெம்பு சொல்ல, எத்தனை நாளைக்கு தான் இப்படி மொக்க சிந்திக்கிட்டு இருப்ப, போனது போச்சு, இருக்கிறத காப்பாற்ற வேணாமா, ஆக வேண்டியதை பாருதாயி. சோனபெரியாம்புல அடுத்து என்ன செய்யணுன்றதை சொல்லாமல் சொல்லிட்டு போனார். 16ஆம் நாள் காரியமும் முடிஞ்சு போச்சு. பெருமாய்க்கு இன்னும் சூட்டிப்பு வரல. வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கா.
எந்திரிச்சு மூஞ்சிய கழுவு, உன் பிள்ளைகளுக்கு இனிமேல் யார் இருக்கா, நீ தானே பார்க்கணும். பொட்டியம்மா அழுத்தமாக சொன்னது மண்டைக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்துச்சு. 4 பிள்ளைகளையும் முன்னேற்றி நல்லா பொழைச்சா பெருமாயின்னு பேர் வாங்கணும் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு வைராக்கியத்தோடு எந்திரிச்சா. விரிச்சு கிடந்த தலைமுடி அள்ளி முடிஞ்சு கொண்ட போட்டா. சீல முந்தானியை உதறி இடுப்பில் சொருகுனா. கட்டுத்துறையில் கட்டியிருந்த 2 மாட்டையும் கலத்தினா. துண்டெடுத்து சும்மாடு ஊட்டி சால்வடத்தை தலையில் வச்சு தோட்டத்துக்கு போனான். பெருமாயி இப்படி போகிறத ஊரே வேடிக்கை பார்த்துச்சு. வாரிக்குழிகளை சாக்க போட்டு மூடி வச்சிருந்த கமல வண்டி எடுத்து சிறகு பலகாயில் மாட்டுனா. நேக்காவை மாட்டுக்களத்தில் சமமாக வச்சு முளைக்குச்சியில் தும்பு கயிறை சொருகி பின்னுனா. நேக்காவையும் வடக்கயத்தையும் சேர்த்து எரப்பட்டியில் நல்லா முடிச்சு போட்டு இறுக்கி கட்டுனா. வடக்கு திசையை பார்த்து, பேச்சி ராக்கம்மா பெரிய கருப்பா, நீங்கள் தாப்பா துணை செய்யணும், சாமியை கும்பிட்டு மண் எடுத்து நெத்தியில் பூசிக்கிட்டா. எந்த கள்ளக்காட்டில் புருஷனை பறிகெடுத்தாலோ அதே கள்ளக்காட்டில் வெள்ளாமை செஞ்சு பொழைச்சு காட்டணும்னு கமலை இறைக்க ஆரம்பித்தான். நொட்டாங்கையில் மாட்டு புடிகைத்தையும் சோத்து கையில் வாழ்க்கைத்தையும் தோதா பிடிச்சி முன்னாலையும் பின்னாலையும் மாட்டை ஓட்டி வடக்கயத்தில் தோதா உட்காந்து கமலையில் தண்ணி இறைக்கிறத பார்த்த ஊரே மெச்சி போச்சு. இவங்கிட்டு பொழைக்க போகிறா, நிலபலத்தை விட்டுட்டு தேசாந்தரம் போக வேண்டியதுதான். இப்படி பேசின அங்காளி பங்காளிக மத்தியில் பெருமாயி இம்புட்டு தாட்டியமான பொம்பளையாக இருப்பாண்டு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. வடக்க மொண்டிக்கரட்டு அடிவாரத்தில் இருக்கிற கமலக்கிணறு தோட்டம்தான் இது. கந்தராசுக்கு மட்டுமில்ல, அவங்க சித்தப்பன் பெரியப்பமைங்களுக்கும் இந்த கிணத்துல தான் தண்ணி பங்கு. அவங்கவங்க பங்கு தண்ணிக்கு தக்கன தான் வெள்ளாமை செய்யணும். உண்டனா வெள்ளாமை செய்யணும்னு நினச்சா கமலைக்கு தான் ஆபத்து. அடிதடியாகி சாலை கிழிச்சு போடுவாங்க, இல்லை கமலை மரத்தை உடச்சி போடுவாங்க. ரெண்டில் எது நடந்தாலும் தண்ணி அரைக்க முடியாது, வெள்ளாமை காஞ்சி போகும். அதுக்கு பயந்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு நேரம் முறை வச்சு தண்ணி பாய்ச்சி ஆகணும். சின்னஞ்சிறுசுகளை வச்சுக்கிட்டு பொம்பளை இப்படி ராத்திரியில் தண்ணி பாய்ச்சுவான்னு கொஞ்சம் கூட யாரும் நினச்சி பார்க்கல. பெருமாய்க்கு ராத்திரி பூட்டு தான் ஒதுக்கியிருக்காங்க. ராத்திரியில் தண்ணி பாய்ச்சுற பங்கு ஒதுக்கியிருந்தா கூட அதை பற்றி கவலைப்படாத பெருமாயி தனக்கு கிடைச்ச பங்குல தண்ணியை பாய்ச்சி கண்ணுங்கருத்துமா வெள்ளாமை செஞ்சா. ஏக்காய், கல்ல நல்லா முத்தி போச்சே. 2 செடியை பிடுங்கி வாய்க்கா தண்ணியில் அலசிக்கிட்டே சொன்னா பக்கத்து தோட்டத்து பல்லுவாடை. விடிஞ்சும் விடியாமல் வீடு வீடாக போய் கள்ளச்செடி பிடுங்க ஆளை கூப்பிட்டுக்காந்து பிடுங்குறாங்க. சாவு வெள்ளாமன்றது சரியாத்தான் இருக்கும் போல. ஏக்காய், 2 செடியிலே ஒரு படி கல்ல இருக்கே, மாமன் செத்த அள்ளி கொடுத்துட்டாரு. கூலன் சத்தமாக சொல்ல பெருமாயி அப்படியே அழுதுட்டா.
சீலை முந்தானி எடுத்து வாயை பொத்தி அழுதவ அதே சீலையை வச்சு கண்ணை தொடச்சான். காட்டுக்குள்ளேயே களஞ்செஞ்சு கல்லையை கொட்டி வச்சான். பெருமாயே, மசங்கி போச்சு, பூச்சி பட்டை கடிச்சு போடும்டியே, பச்சை பிள்ளைங்க ஊத காற்றுல படுக்கப்பட்டிருக்கவ காய்ச்சி வச்சு வந்துடாதா? சின்னது நனியுமா தெரிகிற பிள்ளைகளை வீட்டில் விட்டுவிட்டு நீயே கிடந்து கஷ்டப்படுறவ, பெரியவனை வேணா துணைக்கு வர சொல்லட்டா? புல்லு பிடிங்கிட்டு போன பொட்டியம்மா கேட்க, வேணாம் மதினி, என் பிள்ளைய படித்து பெரிய ஆளுகளாக வரணும், ராசா கணக்காக வாழணும், அதுக்குத்தான் இந்த உசுறு முட்டு பாடுபடுது சொல்லிக்கிட்டே களத்தில் சிந்தி கிடக்கிற கல்லையை அம்பாரத்தோடையே சேர்த்து கூட்டிக்கிருந்தா. குழந்தைக்கு குளிர் தாக்காதபடி பழைய சீலை துணியில் வச்சு பொத்தி பக்குவமாக தூங்க வச்சுட்டு கம்பளி எடுத்து பொத்தி களத்திலேயே காவலுக்கு உட்காந்துட்டா. ஏப்பா பெருமாயி இன்னும் குமரி பிள்ளை கணக்கா இருக்காளே, ஆம்பளை துணை இல்லாமலா இருப்பா? அவங்க அவங்க சாடசனி பேசுகிறதையெல்லாம் சட்டை செய்யாமல் கடவுளுக்கொப்ப வாழ்ந்து பிள்ளைகளை படிக்க வச்சு ஆளாக்கணுன்றதில் வைராக்கியமாக இருந்தா. உட்காந்துக்கிட்டே இருந்த பெருமாயி செத்த நேரம் அசந்து உறங்கிட்டா. திடீர்னு ஆள் அரவச்சத்தங்கிட்டு எந்திரிச்சு பார்த்தா இருட்டுக்குள்ளே சரியாக புலப்படலை. 2-3 பேர் காட்டுக்குள்ளே இறங்கிட்டாங்கன்றது மட்டும் தெரிஞ்சு. அவங்க வாரதை பார்த்தா பசங்கட்ட களவாணி பயகன்றது தெரிஞ்சு போச்சு. என்ன செய்யறதுன்னு யோசிச்சு பார்த்தா பெருமாயி தலையில் இருந்த உருமாலை கலத்தி இறுக்கி கட்டுனான். அவ புருஷன் வேட்டி சட்டையை போட்டு உருமா கட்டி விட்டுருந்த பருத்தி காட்டு பொம்மை அச்சு அசல ஆளுக மாதிரியே இருக்க கண்ணு சிமிட்டுக்குலாம் பொம்மை இருக்கிற இடத்துக்கு ஓடுனான். குரலை மாற்றி சத்தம் போட்டா, யாரா அவங்க, மரியாதையா ஓடி போயிருங்க, இல்லை. இடுப்பில் சொருகி வச்சிருந்த கவட்டை எடுத்து 4-5 கல்லை வச்சு சர்ரு சருன்னு இழுத்து விட்டா. நாலா பக்கமும் கவட்டை வச்சு இழுத்து வீசின கல் காட்டுக்குள்ளே வந்தவங்களை பதம் பார்த்துருச்சு. அதுக்கு மேலே ஒத்த அடி எடுத்து வைக்க விடலை. நிறையா பேர் இருக்கிற மாதிரியே காமிச்சு களவாணி பயிர்களை விரட்டி விட்டுட்டா. விடிஞ்சு விடியறதுக்குள்ளே கழுவனை கட்ட வேண்டிய போட்டிக்கார சொல்லி கல்லையை மூட போட்டு குப்பஞ்செட்டியார் மில்லுக்கு ஏற்றி விட்டு நல்லா விலைக்கு விற்றா. ஆம்பளை கணக்காக அரும்பாடுபட்டதுக்கான பலன் கையில் கிடச்ச சந்தோஷம் ஒரு பக்கம், செத்துப்போன புருஷனை நினச்ச வேதனை இன்னொரு பக்கம், பிள்ளைங்க 4 பேரையும் நல்லா படிக்க வச்சு முன்னேற்றணுன்ற நினப்பு வைராக்கியம் பெருமாய் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. எல்லா பிள்ளைகளையுமே நாடார் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து படிக்க வச்சா. காலமும் இப்படியே கடந்து போயிடுச்சு. நினச்சா மாதிரியே 4 பிள்ளைகளும் படித்து முன்னேறிட்டாங்க. கல்யாணம் காட்சி முடிஞ்சு ஆளுக்கு ஒரு தேசமாக பொழைக்குதுங்க. ஏதோ நல்லது கெட்டதுன்னா வந்து போவாங்க, இல்லாட்டி வருஷா வருஷம் மாசிப்பச்சை அன்னைக்கு வந்து சாமியை கும்பிட்டுட்டு ஆத்தாவையும் பார்த்துட்டு போவாங்க. வெயிலில் கிடந்து கஷ்டப்படுற உன் பிள்ளை ஏதாவது நல்லா இருக்காங்கல்ல, அவங்களோட போய் ராணி எனக்கா இருக்க வேண்டியதானே பொட்டியம்மா சொல்கிறப்போவே பெருமாய்க்கும் ஆசை இருக்கத்தான் செஞ்சிச்சு.
பிள்ளைங்க நல்லா இருந்தால் போதும் மதினி, நம்மளும் அங்கே போய் சிரமத்தை கொடுத்துடக்கூடாதுல்ல சொல்லிக்கிருவா. ஒரு வருஷம் கோடை பருத்தி போட்டு சடச்சடையாக காய்ச்சி நிற்கிது. தேனி சுப்பாநாய்க்கிற மில்லுக்கு மொத்தம் அனுப்பலாம்னு பஞ்சாரம் பஞ்சாரமாக எடுத்துக்காந்து பருத்தியை வீட்டில் அடைஞ்சு வச்சிருக்கா. வெள்ளை வேட்டியை விரித்து போட்ட மாதிரி எடுக்காத பருத்தி காட்டுக்குள்ளே வெடிச்சு கிடக்கு. பாறைப்பட்டிக்குள்ளே சிறுத்து புலி வந்துருச்சாமப்பா, செவத்தை மாட்டு கண்ணுக்குட்டியை கடிச்சு பிடிச்சான், ஊரே தண்டு வரட்டிருக்காங்க, எங்கிட்டு போச்சுன்னே தெரியலையா. உப்புக்கார முனியாண்டி சொல்லிக்கிட்டு போனதை கேட்டவங்களுக்கு திக்குண்டு போச்சு. யாத்தே, தோட்டந்தரவில் கட்டி கிடக்கிற ஆடு மாடை பார்த்தாகணுமே சொல்லிக்கிட்டே ஆளுக்கு ஒரு திசையில் சனம் ஓடுது. பருத்தி காட்டில் காவலுக்கு படுத்து கிடக்கா பெருமாயி. நடுச்சாமம், நாய் குலைக்கிற சத்தம். பெருமாய்க்கு முழிப்பு தட்ட எந்திரிச்சு சுற்றி முத்தியும் பார்த்தா. மொண்டிக்கரட்டுக்கு கீழே கருத்த கண்ணன் தோட்டத்து வேட்டை நாயி வல்லு வல்லுன்னு குலைக்குது. பாறை தோட்டம் ஒத்த தோட்டம் ஊருக்குள்ளண்டு மாறி மாறி நாய் குலைக்குது. ஏதோ வெளியூர் களவாணி பயகதான் இறங்கிட்டாங்களோன்னு நினச்சான். தெக்க பருத்தி காட்டுக்குள்ள சலசலன்னு சத்தம். யாத்தே, நினச்ச மாதிரி நம்ம காட்டுக்குள்ளதான் இறங்கிட்டாங்களோ திணுக்குன்னு போனான். குரலை மாற்றி, யாராவது மறுவாதியா ஓடிப்போ, வேலுக்கும் படுத்தேன் விளாசி போடுவேன் விளாசி, ஏய் யாரா சத்தம் போட்டா. சலசலன்னு வந்த சத்தம் இப்போ இல்லை. சீமத்தண்ணி விளக்க தலைக்கு நேராக தூக்கி சுற்றி முத்தியும் பார்த்தா. விளக்கு வெளிச்சத்தில் பளி பளிண்டு மின்னுது. காட்டு பூனையாக இருக்குமோ உத்து பார்த்தா. கண்ணச்சு முட்டுறதுக்கெல்லாம் முரட்டுத்தனமாக பாஞ்சிருச்சு அந்த உருவம். நினச்சி கூட பார்க்கல, சிறுத்த புலி தான் அது. நிலகுலஞ்ச பெருமாயி கீழே விழுந்துட்டான். கையில் வச்சிருந்த விளக்கு ஒரு பக்கமும் வேல்கொம்பு இன்னொரு பக்கமும் விழுந்துருச்சு. கீழே கிடந்த சீமத்தண்ணி விளக்க ஓங்கி மிதிச்சு உடைச்சான். சிந்தன சீமத்தண்ணியில் பிடிச்ச தீ மலை மலண்டு பருத்தி மாரில் எரிய ஆரம்பிச்சிருச்சு. சிறுத்த புலி மிரண்டு தீயை பார்க்க கையில் கிடச்ச வேல்கம்பெடுத்து ஓங்கி ஒரே குத்து. அம்புட்டு தான். அல்லையில் வச்ச குறி தப்பலை, வீழ்னு கத்தி துடி துடிச்சு மூச்சை விட்டுருச்சு. சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்து தோட்டத்தில் இருந்தவங்க எல்லாம் கூடிட்டாங்க. செத்த நேரத்தில் என்ன நடந்துச்சுண்டே பெருமாய்க்கு புலப்படலை. மூஞ்சி பூரா ரத்தமாக ஒழுகுது. மாட்டு வண்டியை பூட்டி காட்டாசுபத்திரிக்கு தூக்கிட்டு போகிறாங்க. பத்தூரையும் பயமுறுத்திட்டு இருந்த சிறுத்தை புலிய பெருமாயி கொண்டு விட்டாலாம். சுத்துப்பட்டி பூரா இதே பேச்சு. முகத்தில் அம்புட்டு பெரிய காயம், செகுலெல்லாம் பிஞ்சு தொங்குது. எப்படி உயிர் தப்பிச்சான்றதே சாமி செஞ்ச புண்ணியம்.
பெருமாயி பிள்ளைகள் எல்லாரும் தூரம் தொலைவில் இருந்ததுனால சேதி கிடச்சி அடுத்தடுத்த நாள் தான் ஆஸ்பத்திரிக்கு வந்தாங்க. கொள்ள நாளாக படுத்த படுக்கையாகவே கிடந்தா பெருமாயி. தூக்கி செவைக்கு உட்கார வச்சா உட்காந்துக்கிருவா. யாராச்சும் துணைக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆத்தா நினைவா இருக்கட்டும்ண்டு உசிலம்பட்டியிலிருந்து போட்டா பிடிக்கிறவங்களை வர சொல்லி பிடிச்ச போட்டாவை வீட்டில் பார்வையாக மாட்டி வச்சிருந்தாங்க. ஒத்தொத்த நாளும் ஒரு யுகமாக தெரிஞ்சிச்சு. கூட இருந்து ஆத்தால பார்த்துக்கிறது யாருன்றதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் குழப்பம். 4 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரை தயங்கி தயங்கி பார்க்க, கடைசி காலத்தில் பிள்ளைகளுக்கு சிரமத்தை கொடுத்துட்டோமோ பிள்ளைக முகத்தையே பார்த்தா பெருமாயி. தூரந்தொலைவில் இருக்கிற பிள்ளைக பொழப்பு தலப்பை பார்க்காம எத்தனை நாளைக்குத்தான் என் கூட இருந்து பார்ப்பாங்க யோசிச்சா. யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டா. காலமெல்லாம் கண்ணீரும் கம்பளையுமா வாழ்ந்த பெருமாயி கண்ணிலிருந்து கண்ணீர் தண்ணி வரமாட்டாம தழும்பி தழும்பி நிற்குது. தன்னோட புள்ள பெரம்பேத்திக நல்லா இருக்கணும், நீங்கள் தான் கூட இருந்து காப்பாற்றணும் சாமி வாயில் முணுமுணுத்துக்கிட்டே தான் குலசாமியை நினச்சி கையெடுத்து கும்பிட்டுட்டு இருந்தா. கும்பிட்டுக்கிட்டே இருந்த பெருமாயுடைய கை ரெண்டும் சுரத்து இல்லாமல் கீழே விழுந்துருச்சு. தன்னோட கடைசி மூச்சையும் பெருமாயி இப்போ முழுசாக அடக்கிக்கிட்டா. புருஷனை இழந்து தனி ஒரு மனுஷன் எங்களை வளர்த்து ஆளாக்குன ஆத்தால கடைசி காலத்தில் கூட இருந்து காப்பாற்ற முடியலையே. முத்துராசு கதறி கதறி அழுக, உங்களை கடைசி வரைக்கும் கூட இருந்து நாங்கள் பார்த்துக்கிறோம் தாத்தா. போட்டோவை பார்த்துட்டு இருந்த சின்னன் சிறுசுகளோட அந்த வார்த்தை முத்துராசுக்கு சம்மட்டியில் அடித்தது மாதிரி வலிக்க பேத்திகளை நெஞ்சோடு அணைச்சிக்கிட்டார். ஆத்தா பெருமாயி நினப்பையும் சேர்த்து.